Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃபைனலி வந்து எங்கள் வீடு பால் காய்ச்சுற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேங்க. ரொம்ப நாள் டிலே ஆயிடுச்சு, அதுக்கு வந்து சாரிங்க. இது பார்த்தோம் அப்படின்னம்னா காலையில் 4:30 to 6 வந்து வீடு பால் காய்ச்சுறாங்க. இப்போ வெளியிலே வந்து நாங்கள் நைட்டே வந்து 2 மணிக்கெலாம் வந்து எல்லாம் அந்த கோலம் போடுறது, நிலவாசலுக்கு வந்து அந்த மாலை போடுறது இதெல்லாம் பண்ணியாச்சு. ஐயர் வந்து எல்லாம் ஃபங்க்ஷன் வந்து அந்த ஹோமம் வளர்ப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது எல்லாமே நான் வந்து வீடியோவாக ஃபுல்லாகவே வந்து போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் எல்லாருமே வந்து அன்றைக்கி நைட்டு வந்து தூங்கவே இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு தூங்கவே இல்லை. அதனால் எல்லாருக்குமே ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
अक्षरणार्थ अक्षरां समर्पयामहे। महागणपति दिव्यमङ्गल हरिद्रागन्धं समर्पयामहे। महागणपति गन्धस्तोपरि हरिद्रा कुङ्कं समर्पयामहे। நாலாவது இந்த வரல வைக்கணும். நாலாவது பிள்ளையார் குட்டி महागणपति गन्धस्तोपरि हरिद्राचूर्णं समर्पयामहे। महागणपति हरिद्रा कुङ्कं समर्पयामहे। महागणपति माल्यार्थं पुष्पं समर्पयामहे। महागणपतये नमः। महागणपति पुष्पमाल्या समर्पयामहे। महागणपतये नमः। पुष्पैकं पूजयामहे। नदिया नाम्न्याः अस्य कुमारस्य
சிம்மராசி பூச நட்சத்திரம்.
பூர நட்சத்திரம்.
பூசம்.
பூசம் வந்து கடகராசி.
சாரி,
பூர்வபல்குனி நட்சத்திரே சிம்மராசிய அதிக்ஷா நாம்ன்யாः आवयोः सह कुटुम्बानां தேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் சகல சச்சந்தான பீடா பரிகார்த்த நிவர்த்தியர்த்தம் சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் வியாபார கோடி கோடி லாபகர்ணார்த்த சித்தியர்த்தம் தொழில் அபிவிருத்தியர்த்தம் விவசாய கோடி கோடி லாபகர்ணார்த்த சித்தியர்த்தம் வாக்தேவி சரஸ்வதி பரிபூரண கடாட்ச சித்தியர்த்தம். ஒரு கண்ணில் ஊற்றி தீபாவளி நடந்தது. உங்க வீடியோ காமிங்க, அவங்கள்ட்ட காமிங்க, அவங்க எடுத்துப்பாங்க. கையில காமிங்க.
அவர் சிரிக்க.
மாங்கல்யத்தை காமிங்க, மாங்கல்ய சந்தனம். மகா மாங்கல்ய தேவதாபியோ நமः. ஹரித்ரா கந்தம் சமர்ப்பயாமஹ. மாங்கல்யத்தை போட்டு வைங்க. அதை கொடுத்து சந்தனத்தை கொடுத்துருங்க. இந்த பூஜை பண்ண குங்குமத்தை நீங்க வச்சுக்கணும். முதல்ல நீங்க வச்சுங்க, குங்குமத்தை நெத்தியில வச்சுங்க. வச்சுட்டு அதே மாதிரி கழுத்து சுத்தி வைக்கணும். அதே மாதிரி நெத்தியை சுத்தி வந்து பொட்டு வச்சு அந்த இடத்துல வைக்கணும். சந்தனம் மேல வைங்க. அதே மாதிரி நெத்தி வகல்ல வச்சுக்கணும். நெத்தி வகல்ல மேல மேல இங்க வைக்கணும். அதான் வச்சுருங்க.
கை எட்டல, இப்படி வைண்ணா. வச்சுட்டா
மாங்கல்யத்தை வைங்க.
இங்கிட்டு தானே இருக்கு.
மகா அக்னிதேவதா தியாயாமி. மகா அக்னிதேவதா ஆவாகயாமி. மகா அக்னிதேவதா ஆசனம் சமர்ப்பயாமஹ. மகா அக்னிமூர்த்தயே நமः. பூர்பவத்வர ஸ்நானம் சமர்ப்பயாமஹ. மகா அக்னிதேவதாभ्यो नमः. यज्ञोपवीत आवरणार्थ अलङ्करणार्थ अक्षरणार्थ अक्षरान् समर्पयामः. महा अग्निदेवता हरिद्रा गन्धं समर्पयामः. गन्धस्तोदरी हरिद्रा महा अनिरुद्धे नमः। ॐ वायवे नमः। ॐ इन्द्राय नमः। ॐ यमाय नमः। ॐ ईशानदेवाय नमः। ॐ वेदान्तनाय नमः। ॐ हिरण्यगर्भाय नमः। ॐ ब्रह्माय नमः। பிரம்மாய நமः. ஓம் வேதாந்தனாய நமः. ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமः. ஓம் அக்னிசாலாய நமः. மகா அக்னிமூர்த்தயே நமः. சனீஸ்வராய நமः. மகா அக்னிதேவதாभ्यो நமः. நானாவித பரிமள மந்திரபுஷ்பாஞ்சலீகம் சமர்ப்பயாமஹ. மகா நமः.
இப்பதான் ஊத்துனேன்.
வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலீகம் சமர்ப்பயாமஹ. ஓம் அகோரேभ्यो அகோரகோரேभ्यो சர்வசர்வேभ्यो நமஸ்தே ருத்ரரூபேभ्यो நமः. மகா அக்னிதேவதாभ्यो நமः. திவ்யமங்கள உபமாக்ராபயாமஹ. धूपार्थं धूपार्थम् आत्ममयं समर्पयामः.
ஓம் போகே பலசமாயுக்தம் நாகவல்லீதரே. மகாநந்தி தேவதா ஹரித்ராச்சூரன் சமர்ப்பயாமஹே. அதே மாதிரி கண்ணுடி வைக்கணும் வந்து அதே மாதிரி கண்ணுடி வச்சுன்னு அதே மாதிரி மகாநந்தி மூர்த்தயே நமஹ. வஸ்திரம் சமர்ப்பயாமஹே.
கண்ணுக்குட்டிக்கு வச்சுட்டு மாட்டுக்கு கொம்புக்கு தடவி விடுங்க ஐயா. கொம்புக்கு சந்தனத்தை மட்டும் தடவி விட்டு ஒரு ரெண்டு பக்கம் நடுப்புற நடுப்புற.
இது மாட்டுக்கு மாலை எடுத்துட்டு வரட்டுமா?
மாலை அந்த கதம்.
ஆ ஆ ஆ ஆ.
சரி, மாலை எடுத்துட்டு வாங்க டக்கு.
ஆமா, இது வந்து கட்டிக்கோங்க. மகாநந்தி தேவதா வஸ்திரம் சமர்ப்பயாமஹே.
எப்பா நவருப்பா.
மகாநந்தி தேவதா புஷ்பமால்யா சமர்ப்பயாமஹே.
கொஞ்சம் பின்னாடி நகருப்பா.
காதில் விடுவேன். இப்போ இப்படியா?
என்னடி இது, மாட்டுக்கு ஓட்டணுமா?
ஆமாய்யா. இல்லை, நீ அப்படியே காமிச்சின்னா சாப்பிடும். பயப்பட வேணாம். நம்ம வாயில கொடுக்க வேணாம். அப்படி காமிச்சினாவே போதும். பெரிய மாடு பயப்படாம போ. அவங்களும் அதெல்லாம் மாடு ஒன்றும் செய்யாது. நல்லா பெசரி விட்டியா?
அம்மா.
நல்லா பெசரிட்டியாப்பா?
அம்மா, ஆ பிசைஞ்சாச்சு. அது சாப்பிட்றதுக்கு தான் ஆவலா பாக்குதுடி.
ஆமாம்.
ஓம் நந்தி தேவாய நமः. ஓம் தத்புருஷ தேவாய நமः. ஓம் அஷ்டதிக்பால தேவாய நமः. ஓம் வான்னை நமः. ஓம் லக்ஷ்மிண்ணை நமः. ஓம் துர்கிண்ணை நமः. ஓம் சப்தமாதாய நமः. மகாநந்தி தேவதாभ्यो நமः. ஓம் மகாரூபிண்ணே நமः. ஓம் காளின்னை நமः. ஓம் கலிபிகர்ணின்னை நமः. ஓம் ருத்ரரூபிண்ணே நமः. மகாமாரிண்ணே நமः. மகாநந்தி தேவதாभ्यो நமः. நானாவித பரிமள மந்திரபுஷ்பாஞ்சலிகம் சமர்ப்பயாமஹே. அந்த மணி எடுத்துருவாங்க. மணி அங்க இருக்கு.
அங்க இருக்கு, அங்க அங்க.
ரெண்டு சேர்ந்து பிடிச்சிங்க. ரெண்டு சேர்ந்து பிடிச்சி மாட்டு வாழை காமிக்கணும். ஓம் தசாங்கம் குக்லாதோகம் கந்தசமனோகரம் ஆக்ரேயம் சர்வதோபானாம் துஹோதயம் பிரதிகித்யதாம் மகாநந்தி தேவதாभ्यो நமः. கூட வச்சு எடுத்துருவாங்க கூட. நந்தி தேவதாभ्यो நமः.
மகாநந்தி மூர்த்தயே நம.
கண்ணுக்குட்டி படுத்துருச்சு, தூக்கம் வந்துருச்சு போல அதுக்கு. சுச்சோ.
உங்க அம்மாவை மறைச்சு மறைச்சுக்கிட்டு போட்டாவுக்கு போச்சு பாருங்க.
இந்த வேஷ்டியில சூடத்தை சுற்றி மாட்டு வாலில் போட்டுருங்க. போட்டு கண்ணில் ஒட்டிங்க, தீபாவளி ஒட்டிக்கணும். உங்கள் மாமியார்ட்ட காமிங்க.
ரொம்ப இழுக்காத, அப்படியே
மாமியார்ட்ட கண்ணில் ஒட்டிக்கணும், கண்ணில் ஒட்டிக்கணும். அம்மா மாமா, ஒரு அம்மா வாங்க, பொண்ணு யாராச்சும் ஒரு ஆள் வாங்க.
போடி நதியா.
பொறுமையா அப்படியே காமிச்சு காமிச்சிட்டு உள்ளே கூட்டு போங்க.
நல்லா கீழே குனிஞ்சு.
அப்படியே உள்ளே கூட்டு போங்க, காமிச்சிட்டு உள்ளே கூட்டு போங்க.
அப்படியே அப்படியே உள்ள வாங்க.
அப்படியே காமிச்சிட்டே வாங்க, உள்ள தானா வரும் மாடு.
பொறுமையா பொறுமையா.
மெதுவாக வாங்க, மாடு கூட
ஏய், பார்த்து பார்த்து
மாடு
வா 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 வா.
ஒன்றும்
வருவார் வா, அப்படியே கொஞ்சம்
ஓ ஓ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. எல்லா அரிசியுமே கூட போட்டிருக்கு.
அது தட்டில் தூசிச்சுன்னா வராது, அப்படியே முள்ள வா.
போதும் போ.
வா மாப்பிள்ள கணேச, கண்டுபிடி கொஞ்சம் கூட கண்டுபிடி
இல்ல இல்ல, மாடு உரிக்குது.
அப்படியே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க, சாப்பிட்டோம்.
அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம இது பண்ண முடியாது.
கீழே வச்சிருங்க, தட்டு.
கீழே வைமா அப்படியே. நீ நின்றுமா. நவரு நவருன்னு அப்படியே மாட்டு பக்கத்துல நில்லுங்க. எப்பா அப்படியே மாட்டு பக்கத்துல நில்லுங்க.
அங்கே இங்கே இருக்கு,
கூட நல்லா நக்கி நிக்கிட்ட விட்டு
அவ்வளோதான் தீந்துருச்சுப்பா.
உள்ள சாப்பிட்டு முடிங்க. திருப்பி தட்டை திருப்பி விடு.
வாழைப்பழம் இருந்தா ரெண்டு கூட.
உரிச்சு தராரா?
தோல் உரிச்சு
ஏன் தோலை நீ சாப்பிட போறியா?
அப்படியே பொறுமையா திரும்பி பொறுமையா கூட்டு போயிடலாமா?
கண்ணுக்குட்டி சாப்பிட்டுருச்சுல்ல?
இன்னும் ரெண்டு பழம் கொடு, இன்னும் ரெண்டு பழம் கொடு, இன்னும் ரெண்டு எடு.
4 மணிக்கு 4 3 6 6:15 வரீங்க.
கண்ணுக்குட்டியோட எல்லாம் சேர்த்து மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் சேர்த்து.
நீ நவுந்துக்கப்பா.
வறுக்குது அந்த வாழைப்பழத்தை
அப்படியே இங்க வாங்க.
பின்னாடி
திருப்பிடலாம் திருப்பிடலாம்.
வலது வச்சு போங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கணும். இருங்க, பாருங்க பாருங்க, உங்க பையனை மறுபடியும் வாங்க சொல்லுங்க.
வாங்க, மவராசியா இருப்பீங்க, வாங்க வாங்க.
வலது கால வச்சு போங்க. ரெண்டு பேரும். அம்மா, கொஞ்சம் லேடிஸ்லாம் ரூம்குள்ள போயிடுங்க, ரூம்குள்ள போயிடுங்க. பலி போனதை பார்க்கூடாது. குழந்தைங்க லேடிஸ் மட்டும் உள்ள போயிடுங்க. ஆம்பளை மட்டும் வெளியில வாங்க. தட்டை வச்சு வாங்க. ஆம்பளை மட்டும்.
என்ன சொல்றாரு?
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தேவதா தேவதா சகிதாய மகாசுக்ரதேவதாभ्यो நமः.
லட்சுமி செம்ம டல் ஆயிடுச்சு.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாசுக்ரதேவதாभ्यो நமः. ஓம் காலத்வஜாய வித்மகே மந்தஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வேணாம் வேணாம்,
சனி
இல்ல கழட்டக்கூடாதுமா. வாமா லட்சுமி, கஜலட்சுமி அப்படியே வைங்க, நான் வீடியோ எடுத்துக்கிறேன். லட்சுமி, கஜலட்சுமி
பாப்பா ஒரு நிமிஷம் போட்டோ மட்டும் எடுக்கிறேன். அப்புறம் எடுத்துக்கலாம்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஏங்க நான் பேக் போட்டோ எடுக்கவே இல்லைங்க.
எங்க சதீஷ் எங்க?
அங்கே தள்ளி போங்க.
இங்கே தானா?
ஜன்னல் தெரியுமா? வாங்க.
பொங்க போதா இல்லையா?
பொங்கட்டும் பொங்கட்டும், ஃபுல்லாக பொங்கட்டும். பொங்கி வெளியில வரட்டும்.
இல்ல இல்ல, இப்பதான் பொங்க ஸ்டார்ட் ஆகுது.
பொங்கி வெளியில வரட்டும்.
அப்ப லட்சுமி எல்லா விரவையும் உள்ள வெய்ய.
ஆமா ஆமா.
ஏங்க பிள்ளைய பாருங்க, யாரும் முடிச்சிட போறாங்க.
யாரு அது நல்லா தூங்குதுங்க நைட்டு ஃபுல்லா. ஆ சில்றதாஸ். ஆ துணியை பாருங்க.
கீழே ஊத்துரு பொங்கி.
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ.
கையை தொடமா, கையை தொடமா.
இல்ல இல்ல, அந்த ஒரு டம்ளர்ல பால் வாங்கிட்டு போய் நீ அங்க வந்துரு.
சாமி நீங்க போட்டோ வைக்கணும், சாமி போட்டோ வைக்கணும்.
நான் தொட்டு கும்பல.
அது தொட்டு போடுப்பா. இந்த
தண்ணி ஊத்தாம, தண்ணி ஊத்தக்கூடாதுமா.
இல்ல இல்ல, பால்
இந்த காப்பி எங்க? வரட்டும் வரட்டும், வருவா வருவா. சாப்பிட்டு வருவா.
ஆத்தாக்கு கொண்டு போய்.
மகாதிதேவதாभ्यो स्वाहा। ஓம் பூர்புவஸ்ஸ மகா அக்னிபாத்ரயே ஸ்வாஹா. பாலை கொண்டு வாங்க. ஒரு டம்ளர் சாமி கிட்ட வைக்கணும், மீதி பாலை இங்க கொண்டு வாங்க, சக்கரை போட்டு.
சக்கரை போட்டு அவங்க கொண்டு போவாங்க.
ஒரு டம்ளர் சாமி கிட்ட மீதி போட்டு சக்கரை போட்டு இங்க கொண்டு வந்து வச்சுக்கணும்.
சாமி சாமி கிட்ட வை போய்.
சாமி, சக்கரை போடு அங்கே.
சக்கரை போட்டு இங்க கொண்டு வரணும். இந்த அருவாளுங்க.
பால் வைக்கணும்.
சாப்பாடு.
ஓம் கஜர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாதனிஷாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஸ்ரீ மகா அக்னிகணபதயே நமः.
கையில் வச்சுக்கணும்.
ஓம் யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி சந்திரமா வா அபாம் புஷ்பம் பிரதிவித்யத. ஓம் பூர்வவஸ்த தத்யவரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो ந பிரச்சோதயாத்.
கீழே வச்சுக்கணும்.
மடியில எந்திரிச்சுக்குமா, எல்லாம் தீபாவளி பார்க்கணும், எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. ஓம் ராஜாதிராஜாய பிரதயராஜே நமோ வயம் வைஸ்வராய குருமகே கமேங்கா மாங்கா மகாமாய வைஸ்வ காமேஸ்வர வைஸ்வனாய குபேராய வைஸ்வனாய மகாராஜாய நமः. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவ. அம்மா, கொஞ்சம் ரோஜா போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடு பால் காய்ச்சறது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா மார்னிங் டிஃபனுக்கு அதுக்கு பக்கத்தில் எங்கள் மாடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மேலே தான் வந்து சாப்பிட வந்தாச்சு. இட்லி, தோசை, பூரி, ஸ்வீட்டு இந்த மாதிரி இதெல்லாம் அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து அகைன் வந்து திருப்பி எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் எல்லாம் வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பா வந்து விவசாய சங்கத்தில் வந்து உறுப்பினராக இருக்காங்க. அந்த விவசாய சங்க தலைவர்கள், அவங்களோட உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு எல்லாம் அப்பா வந்து சால்வை எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் தான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்னோடய மொபைலில் வந்து ஃபுல்லாக என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல, நிறைய ஸ்பேஸ் இல்லாமல் இருந்ததுனால மொபைல் அப்போக்கப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ வந்து என்னால் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. இதில் வந்து இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து தம்பி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பையன் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தது எல்லாமே வந்து கேமராவில் ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு. அது எல்லாமே தனியாக எங்களுக்கு வந்து சாஃப்ட் காப்பி பென்ட்ரைவில் வந்து கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே நான் தனி ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதில் உள்ள ஃபோட்டோ கிளிப்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. நிறைய இது வந்து கேண்டிடில் வந்து எடுத்திருந்தாங்க. அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வீடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து வீடு நான் ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கலனாலும் இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் வீடை ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். இன்னும் வந்து வீடு இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை, நிறைய வந்து இன்டீரியர் ஒர்க்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அகைன் வந்து நான் வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன். அதில் பாருங்கள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எல்லாம் பார்த்துட்டு வந்து வீடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு, நாங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்ததுக்கு என் தம்பி வந்து இப்போ வெளிநாடு போய் இந்த அளவுக்கு வந்து வீடு கட்டி எங்களுக்கு எல்லாத்துக்கும் பெருமை தேடி தந்தது எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். எனக்குமே சரி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். பார்க்குற எல்லாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தம்பி இந்த அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்தது, அதுவும் அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி நல்ல வீடு கட்டி கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கான்ட்ராக்டர் நீங்கள் வந்து யார் எந்த இன்ஜினியர் வச்சு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க வீட்டு பிளானுக்கு. ஆனால் வந்து உண்மையை சொல்லணும்னா நாங்கள் இன்ஜினியர் யாருமே வைக்கவே கிடையாதுங்க. தம்பியோட பிளான் தான் எல்லாமே. நாங்கள் வந்து மேஸ்திரின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கான்ட்ராக்ட் தான் விட்டோம். பட் மற்றபடி பிளான் எல்லாமே தம்பியோட ஐடியா தான். அவன் இத்தனைக்கும் சவுதியிலேருந்தே அவன் இந்த மாதிரி மெத்தடில் இப்படி வேணும் அப்படி வேணும் அப்படின்லாம் சொல்லி அவன் சொல்லி சொல்லி ஒவ்வொன்றா வந்து பண்ணது. நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு இன்ஜினியர் தான் வந்து டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. அதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
ஃபைனலி இந்த நாளுக்காக நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். வீடு பால் காய்ச்சறது நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி வந்து நாங்கள் எல்லோரும் நினச்ச மாதிரி ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நாங்கள் நினச்ச மாதிரி எல்லாருமே வந்திருந்தாங்க. இன்விடேஷன்லாம் அடித்து தான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து ஒரு 400 பத்திரிக்கை போல் இன்விடேஷன் அடிச்சிருந்தோம். அதில் பார்த்தோம் அப்படின்னோம்னா மேக்ஸிமம் நாங்கள் சொன்ன எல்லாருமே வந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு வீடு பால் காய்ச்சறதுக்கு வந்த எல்லாத்துக்குமே நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.